தலை வாழை இலை, வெத்தலை 25 ரூபாய்க்கு, பாக்கு 10 ரூபாய்க்கு, 11 வாழைப்பழம், அவல், பொரி, கடலை, வெல்லம், 2 தேங்காய், வெண் பொங்கலாது இனிப்பு பொங்கலாது செய்யணும். ஆட்டுடைய நொரடப்பா ஈரலை கிரேவி பண்ணிட்டு 21 சப்பாத்தியை நல்லா பின்பக்கம் முன்பக்கம் லேசாக கருக விட்டு அந்த சப்பாத்தியை அங்கே வச்சுட்டு, பழங்கள் 2 ஆப்பிள், 2 ஆரஞ்சு, 2 மாதுளம்பழங்களை பழங்கள் வச்சுட்டு, இப்படி படையில பார்த்தாவே நம்ம உடம்பு வந்து அப்படி நடுங்கணும். அப்படி ஒரு பிரம்மாண்ட படையல் போட்டு முனீஸ்வரனுக்கு ஒரு சுருட்டு வச்சு, நல்லா பெரிய கற்பூரம் வச்சு, ஒரே ஒரு ஊதுபத்தி வச்சு, கற்பூரத்தை கொளுத்திட்டு ஊதுபத்தி அந்த வாழைப்பழத்தில் சொருவிட்டு, நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை உங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டு, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு கட்டு. செய்வின சூனியம் ஏவல் கிவல் எதுவுமே உங்களை ஒன்றும் பண்ணாது. உங்கள் வாழ்க்கை பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். நலிவடைய மாட்டீங்க, நோய் வராது, சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இந்த சின்ன ஸ்லோகத்தை சொல்கிறேன், முனீஸ்வரனை பார்த்து அப்படி கம்பீரமாக சொல்லுங்க. சொல்கிறேன்.